வணக்கம், நான் உங்க Doctor Shanthi Krishna Ragu from Ashwin homeo clinic. இன்னைக்கு வெயில் காலத்துக்கான பதிவு தாங்க இது. வெயில் காலத்துல பிரதானமா அதுவும் ஆண்களுக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிட்னில கல் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த கிட்னி ஸ்டோன் எதனால வருது, இதுக்கு என்ன மாதிரியான டயட் எடுத்துக்கணும், இதை எப்படி சிம்பிளா சர்ஜரி இல்லாம கியூர் பண்ணிக்கலாம், ஸோ இந்த விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். இப்போ கிட்னி ஸ்டோன் அப்படின்னு பார்த்தோம்னா மோஸ்டா என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்? மோஸ்டா இந்த ரிப் இருக்குல்ல, நமக்கு முதுகு எலும்பு இங்கே ரிப்ஸ் வரும். ஸோ அந்த ரிப்ஸ் வந்து முடியக்கூடிய இடம் இந்த முதுகு கிட்ட, இந்த இடத்துக்கிட்ட பார்த்தோம்னா ஒரு பளிச்சுன்னு வலி வரும். திடீர்னு பார்த்தா பளிச்சு பளிச்சுன்னு இந்த இடத்துல வலி வரும். இந்த வலி இங்க மட்டும் இருக்காது, அதே அப்படியே ஃப்ரண்ட்ல லோவர் அப்டோமன்ல, இந்த கிராயின்ஸ் சொல்லக்கூடிய இடுக்கு பகுதிகளில் இந்த பின்னாடி வலிய ஆரம்பிச்சு இப்படி கீழே வரைக்கும் வலி போகும், அடி வயிறுல வலிக்கும். ஸோ இந்த வலி பார்த்தோம்னா எரிச்சல் வலியா இருக்கும். யூரின் போகும்போது எரிச்சல் வரும், அடிக்கடி கடுத்து கடுத்து கொஞ்சம் கொஞ்சமா யூரின் போகும். பாத்ரூம்லேயே போய் சில சமயம் ஸ்டோன் வந்து இந்த யூரிட்டர்னு சொல்லக்கூடிய யூரின் பாதையில வெளியேறும் போது டெலிவரி பெயின் மாதிரி இருக்கும். பாத்ரூம்லேயே போய் உட்காந்துருப்பாங்க, சொட்டு சொட்டா யூரின் இருந்துகிட்டே உட்காந்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சிலருக்கு பார்த்தோம்னா வாந்தி வர மாதிரியான உணர்வு, நாசியான்னு சொல்றது, வாமிட் வர்றது. ஸோ அது மாதிரி ஷார்ப் சடன் பெயின், திடீர்னு சடனா பெயின் வரும், ரேடியேட்டிங் பெயின் மாதிரி வரும், ஷார்ப் பெயின் மாதிரி வரும். அப்புறம் பார்த்தோம்னா அந்த இடத்துல குத்துற மாதிரி வலி இருக்கலாம், எரிச்சல் வலி இருக்கலாம். அதோட யூரினோட கலர் பார்த்தோம்னா ரெட் கலர்ல இருக்கலாம், இல்ல பிங்க் கலர்ல இருக்கலாம். அதுல பிளட் மிக்ஸ் ஆகி அந்த இடத்துல வந்து யூரிட்டர் வழியா பாஸ் ஆகும்போது அந்த ஸ்டோன் அந்த இடத்த கிழிச்சிட்டு போகும்போது பிளட்டோட கலந்து யூரின் வரலாம். ஃபவுல் ஸ்மெல், இங்க ரொம்ப கலங்கலா யூரின் வரலாம், ஒரு கெட்ட வாடை வரலாம் யூரின்ல. சிலருக்கு ஃபீவர், நடுக்கம் அதெல்லாம் வரலாம். இன்ஃப்ளமேஷன் அதிகமாகி யூரின் போகக்கூடிய இடத்த அந்த பாதையை அடைச்சிக்கிட்டதுனால யூரின் வீங்கி கிட்னி வீங்கிரும். அது மாதிரி இந்த யூரிட்டர் அடைச்சிக்கிறதுனால யூரின்ல கிருமி தொற்று ஏற்பட்டு இந்த மாதிரி ஸ்மெல் ஏற்படலாம். ஸோ அது மாதிரி ஃபீவர் வரலாம், சில் வரலாம், குளிர் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் நமக்கு இருக்கு அப்படின்னா நமக்கு வந்து கிட்னி ஸ்டோன் இருக்கதை நம்ம ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணி நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஏன்னா இது கிட்னில இருக்கா, ரைட்ல இருக்கா, லெஃப்ட்ல இருக்கா, அது மாதிரி பிளாடர்ல இருக்கா, இல்லை யூரிட்டர்ல மாட்டிட்டு இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிக்கிட்டு அதுக்கு சரியான ஹோமியோபதி மருந்துகள்லேயே சர்ஜரி இல்லாம ஈஸியா எந்த சைடு அஃபினிட்டி, ரைட்டா லெஃப்டா, ரைட்டுக்குன்னு சில மெடிசன் இருக்கு, லைக்கோபோடியம், பெலட்டோனா, அது மாதிரி லெஃப்ட்டுக்குன்னு சில மெடிசன்ஸ் இருக்கு, பெர்பெரிஸ் வல்காரிஸ், கேந்தாரிஸ், அந்த மாதிரியான சில மெடிசன்ஸ் இருக்கு. ஸோ யூரிட்டர்ல இருக்குன்னா அதுக்குன்னு அற்புதமான மருந்துகள், ஹைட்ராஞ்சியா, அந்த மாதிரிலாம் அற்புதமான மருந்துகள் இருக்கு. ஹோமியோபதியில இந்த கிட்னி ஸ்டோனை வெளியேற்றுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். எங்க கிளினிக்ல வர பேஷண்ட்டுக்கெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம், கிட்னி ஸ்டோன் யூரிட்டர்ல மாட்டிட்டு இருக்கு, ஆப்ரேஷன் உடனே பண்ணணும்னாங்க அப்படின்னு பயத்துல வலியில வருவாங்க. நாங்க வலியே ஒரு நாள்ல நிறுத்திடுவோம். அதுக்கு வாட்டர் டோஸ் கொடுப்போம்.
ட்ராப்ஸை வந்து தண்ணியில் கலந்து வச்சுட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக குடிக்கிற மாதிரி வாட்டர் டோஸ் கொடுப்போம். பார்த்தா பெயின் உடனே சரியாயிடும். அது மாதிரி ஸ்டோனுமே பார்த்தா அந்த வாட்டர் டோஸ் கொடுக்கும்போது ரொம்ப சீக்கிரம் வெளியேறும். அந்த யூரிட்டரில் மாட்டிட்டு இருக்க ஸ்டோன் வந்து உடனே அந்த ஈஸியாக வெளியேறதை நம்ம பார்க்க முடியும். மோஸ்ட்டாக இந்த ஸ்டோன் வர்றதை வந்து வர்றவங்களுக்கு பார்த்தோம்னா திரும்ப திரும்ப ஸ்டோன் ஃபார்மேஷன் வர்றதை பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான ஸ்டோன் வருதுன்னு அந்த ஸ்டோன் வெளியில வந்த பிறகு அதை லேப்ல கொடுத்து செக் பண்ணி அதற்கான டயட் நம்ம எடுத்துக்கிட்டு, ப்ளஸ் நாங்கள் ஹோமியோபதியில் ப்ரிவென்டிவ் மெடிசன்ஸ் இருக்கு. ஸோ நோ அந்த ஸ்டோன்ஸ் திரும்ப திரும்ப வராமல் தடுக்கக்கூடிய மருந்துகள் இருக்கு. அந்த தடுப்பு மருந்துகள் கொடுப்போம். கொடுக்கும்போது அந்த ஸ்டோன்ஸ் வந்து திரும்ப திரும்ப வள வர்றது கிடையாது. ஸோ இந்த வீடியோவோட எண்டில் நம்ம கியூர் பண்ண பேஷண்ட்ஸ் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நம்ம பார்ப்போம். அவங்களோட சைஸ் ஆஃப் ஸ்டோனு, யூரிட்டரில் இருக்கிற ஸ்டோன்லாம் எப்படி நம்ம ஈஸியாக கரைக்கிறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி பார்த்தோம்னா இந்த யூரினரி ஸ்டோன்ஸ் வந்து என்ன ரீசன்னால வருது அப்படின்னு பார்த்தோம்னா பெரும்பான்மையாக டீஹைட்ரேஷன், தண்ணி போதுமான அளவு தண்ணி குடிக்காம இருக்கிறவங்களுக்கு இந்த வெயில் காலங்கள்ல நிறைய வரும். ஏன்னா நம்ம பாடியில நிறைய வேர்க்கும். சிலர் வந்து தண்ணி கூட குடிப்பாங்க, பட் நிறைய வேர்க்கும். இல்லை ஏசியில ஒர்க் பண்ணுவாங்க, உடம்பு டீஹைட்ரேட் ஆகிடும், ஈக்குவலான தண்ணி குடிக்க மாட்டாங்க. So minimum three and half litres தான் வாட்டர் வந்து இந்த வெயில் காலத்துல நம்ம ஒவ்வொருத்தரும் கன்சியூம் பண்ணணும், எடுத்துக்கணும். அது மாதிரி பார்த்தோம்னா சிலருக்கு வந்து லூஸ் மோஷன் அதிகமாக போயிட்டு இருக்கும். ஸோ அந்த லூஸ் மோஷன் போறவங்களுக்கும் பார்த்தோம்னா வாட்டர் கண்டென்ட் பாடியிலேருந்து வெளியேறதுனால ஸ்டோன்ஸ் உருவாகலாம். ஸோ அவங்களும் அந்த மாதிரி எடுத்துக்கணும். அது மாதிரி ப்ரோட்டீன் டயட் அதிகமாக எடுத்துக்கிறாங்க, நட்ஸ் அதிகமாக சாப்பிட்றாங்க, சாக்லேட்ஸ் அதிகமாக சாப்பிட்றாங்க, மாமிச உணவுகள் அதிகமாக சாப்பிட்றாங்க, அவங்களுக்கெல்லாம் யூரிக் ஆசிட் ஸ்டோன் ஃபார்ம் ஆகலாம். அது மாதிரி கால்சியம் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு calcium oxalate stone, calcium phosphate stone உருவாகலாம். அது மாதிரி ஸ்டோனில் பார்த்தோம்னா ஸ்ட்ருவைட், சிஸ்டைன் ஸ்டோன் நிறைய ஸ்டோன்ஸ் இருக்கு. ஸோ ஸ்ட்ருவைட்ன்றது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வரவங்களுக்கு வரக்கூடியது. சிஸ்டைன் அப்படின்ற ஸ்டோன் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் அமினோ ஆசிட் வந்து சுரக்கிறது, ஹெரிடிட்ரியா பரம்பரையா வரக்கூடியது. அந்த மாதிரி உள்ளதை கூட நம்ம ஹோமியோபதி மருந்துகள்ல அந்த ஹெரிடிட்ரி நேச்சரை மாற்றி அவங்களுக்கு குணப்படுத்த முடியும். ஸோ இந்த கிட்னி ஸ்டோன் இது வந்துருச்சு அப்படின்னா நம்ம உடனே பயந்துக்க வேண்டாம். இதுக்கு சரியான ஹோமியோபதி மருத்துவரை அணுகி கரெக்டான ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு நம்ம தேவையான அளவு நார் சத்துள்ள காய்கறிகள், கீரைகள், பழங்கள், நிறைய இளநீர் குடிக்கணும், நிறைய லெமன் ஜூஸ் குடிக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஹைட்ரேட்டடாக நம்ம உடம்ப வச்சுக்கிட்டு யூரின் அடக்காம யூரின் வந்துச்சுன்னா உடனே யூரின் பாஸ் பண்ணிடணும். போதுமான அளவு நம்ம உடம்புல நீர் சத்தை நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னாலே இந்த மாதிரியான ஸ்டோன்ஸ் ஃபார்மேஷனை நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியும், வலி வராமலும் தடுக்க முடியும். பார்த்தோம்னா டீஹைட்ரேஷன் போது இந்த பெயின் வந்து அதிகமாகும். நிறைய பேர் இந்த நோன்பு காலங்கள்ல தண்ணியே குடிக்காம இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஸ்டோன் அதிகமாக வரதை பார்க்கலாம். தண்ணி குடிக்கக்கூடிய நேரங்களே நீங்க நிறைய தண்ணி வாட்டர் இன்டேக் எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கும் போது உங்களுக்கு இந்த ஸ்டோன் ஃபார்மேஷனை நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஸோ நிறைய தண்ணி குடிக்கணும், plenty of water plus juice நிறையா குடிங்க. அது மாதிரி பார்த்தோம்னா இளநீர் நிறையா குடிங்க.
மெயினாக லெமன் ஜூஸ் நிறைய குடிங்க. நன்னாரி சர்பத்தெல்லாம் பார்த்தோம்னா நன்னாரியில வந்து ஹோமியோபதியெல்லாம் சரசப்பரிலா அப்படின்ற ஒரு மருந்து தயாரிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நன்னாரி சர்பத் இதெல்லாம் நம்ம குடிக்கும்போது நமக்கு வந்து ஸ்டோன் ஃபார்மேஷன் நேச்சுரலாகவே அது ப்ரிவென்ட் பண்ணும். அதனால நன்னாரி வே வேர் கிடச்சிச்சின்னா நீங்கள் அதை வாங்கி ஒரு மூட்டையாக வெள்ளை துணியில கட்டி நீங்கள் குடிக்கிற தண்ணியில போட்டு வச்சுக்கோங்க. அதோட ஸ்மெல்லே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த தண்ணியை நீங்கள் கன்சியூம் பண்ணும்போதே உங்களுக்கு ஸ்டோன் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. ஸோ ஸ்டோன் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் பயப்படாதீங்க, பக்கத்தில் இருக்க ஹோமியோபதி மருத்துவரை அணுகுங்க. ஹோமியோபதியில இந்த கல்லை கரைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். ஈஸியாக ஹோமியோபதியில இந்த ம கல்லை வந்து கரைச்சி மருந்துகள் மூலமாகவே வெளியேற்றிட முடியும். யூரினரி யூரித்ரால இருக்கு, அதாவது யூரினரி ட்ராக்ல இருக்கு அப்படின்னாலும் பயப்பட வேண்டாம். அந்த ஸ்டோனையும் ரொம்ப ஈஸியாக வெளியேற்றிட முடியும். ஸோ இந்த வீடியோட எண்டில் நம்ம அந்த பேஷண்ட்டோட எக்ஸ்பீரியன்ஸை பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஸோ பயப்படாமல் இனிமேட்டுக்கு யூரினரி ஸ்டோன் வராமல் தடுப்போம். வந்துச்சுனாலும் அது ஈஸியாக சர்ஜரி இல்லாமல் வெளியேற்றுவோம். நன்றி.